அனைவருக்கும் சிலம்ப வணக்கம். என்னோட பேர் கௌதம், சிலம்பம் பயிற்சியாளர். கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நேதாஜி சேனை சிலம்பம் என்ற குழு அமைச்சு ஐநூறுக்கும் மேற்பட்ட பசங்களுக்கு சிலம்பம் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தாய்க்கலையும் தமிழ் கலையுமான இதர கலைகளும் போற்றும் மூத்த கலையாம் எங்கள் சிலம்பக்கலை. சிலம்பம், சிலம் பிளஸ் பம். சிலம் என்றால் ஒலித்தல் என்று பொருள். பம் என்றால் மீண்டும் மீண்டும் அதை ஏற்படுத்துவது. இதை செல்வ செய்வதன் மூலம் ஒலித்தலை ஏற்படுத்தினால் சிலம்பம் என பெயர் காரணமாயிற்று. ஆதி மனிதர்கள் விலங்குகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக கூர்மையான கற்களை பயன்படுத்தினர். காலப்போக்கில் ஒரு நெடிய கம்பின் முனையில் கூர்மையான கல்லை வேரின் மூலம் கட்டி ஈட்டியாக பயன்படுத்தி மிருகங்களை வேட்டையாடத் தொடங்கினார்கள். ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மகான் அகத்திய மாமுனிவர் ஆயக்கலைகள் அறுபத்தி நாலில் ஒன்றாக சிலம்பக்கலையை வகுத்தார். சிலம்பத்தின் புராண கதைகள். தற்போதைய திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பொதிகை மலையில் அகத்திய மாமுனிவர் தவ பயணத்தை மேற்கொள்ளும் போது தமிழ் கடவுள் முருகப்பெருமான் திருவிளையாடல் ஒன்றை ஏற்படுத்தி கம்பசூத்திரம் என்ற கலையை அகத்திய மாமுனிவருக்கு முருகப்பெருமான் அறிவொளி புகட்டினார் என்ற புரா புராண கதையும் உண்டு. தமிழ்நாட்டை ஆட்சி செய்த மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியர்கள் தன்னுடைய வில் வேல் வாள் போர்ப்படை வீரர்களுக்கு சிலம்பத்தின் மூலம் போர் பயிற்சி அளித்தனர். காலப்போக்கில் சிற்றரசர்கள் ஆங்கிலேயரை எதிர்ப்பதற்காக பெரும் அளவில் சிலம்பத்தை பயன்படுத்தினர். வில், வேல், வாள், ஈட்டி, வளரி, கத்தி, கேடயம் போன்ற ஆயுதங்களை பயன்படுத்தி ஆங்கிலேயரை வெளியேற்றினர்.
சிலம்பம் அப்படின்னா சிலம்பத்தில் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, நடுக்கம்பு, சடிக்குச்சி, கத்தி கேடயம், வாள், வளரி, வில், போர்க்கலை சிலம்பம், ஆகார சிலம்பம், தீச்சிலம்பம், இப்படி நிறைய பல்வேறுபட்ட சிலம்ப கலைகள் எல்லாமே சிலம்பத்தில் வந்தால் செய்கிறோம்.
சிலம்பக்கலையை வளர்க்கும் விதமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மூணு சதவீதம் இடஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. சிலம்ப விளையாட்டை ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, தொடுமுறை போட்டி என்ற பிரிவில் மாணவர்கள் அரசு போட்டிகளிலும் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சிலம்பத்தோட பாட வரிசைகள் நாகம் பதினாறு, கள்ளப்பத்து, குறவஞ்சி, மரைக்கானம், நாகதாளி, நாகசீரல், துலுக்கானம் இப்படி போன்ற நிறைய பாட வரிசைகள் இருக்கு சிலம்பத்துல. சிலம்பம் சுத்து முறைகள்ல ஒண்டி பாடம், சுத்து பாடம், தட்டுப்பாடம், அடிப்பாடம், இப்படி கோர்வை முறை இப்படின்ட்டு நிறைய சுத்து பாடங்களும் இருக்குது. அலங்கார சிலம்பம் இது எப்படின்னா கம்புல வந்து ரிப்பன் கட்டி கலர்ஃபுல்லாக ஆடுறது. கோவில் திருவிழாக்களில், ப்ரோக்ராமில் இந்த மாதிரி ஆடலாம். சக்கரை பானம், ரோப் பாலு, ரிங் பாலு, தராசு சிலம்பம், இந்த மாதிரி பார்க்குறவங்க பார்க்குறவங்களை வந்து ஈர்க்கிற விஷயமா நம்ம வந்து பண்ணணும். சிலம்பத்தின் மூலமாக இது பண்ணுறோம். அடுத்ததாக போர்க்கலை சிலம்பம். போர்க்கலை சிலம்பம்னா ஆயுத பயிற்சி. வில், வேல், வாள், கத்தி கேடயம், வேல்கொம்பு, மான் கொம்பு, வளரி, ஈட்டி, சுருள்வாள், பிச்சுவா கத்தி இப்படி போன்ற நிறைய ஆயுத பயிற்சி இருக்கு. இதை வச்சு பயிற்சி பண்றது தான் போர்க்கலை சிலம்பம். அடுத்ததா தீச்சிலம்பம். தீச்சிலம்பம் எப்படின்னா நெருப்பு விளையாட்டு. சிங்கிள் ஸ்டிக்ல நெருப்பு வைக்கிறது, ஃபயர் ப்ளோ பண்றது, டபுள் ஸ்டிக்ல நெருப்பு வைக்கிறது, ஸ்டார் பண்றது, ரோப் பால் பண்றது, இதுல எல்லாத்தையுமே நெருப்பு வச்சு பண்றது தீச்சிலம்பம். இப்போ இந்த ஆயுதம், சிலம்பம், நெருப்பு இதை வச்சுதான் சிலம்பம் பண்ண முடியுமா அப்படின்னு கிடையாது. சிலம்பத்தை வந்து கைவரிசை, காலடி பாடம், குத்து வரிசை, அடிமுறை, பிடிவரிசை, வர்மக்கலை இப்படியும் கம்பு இல்லாம கூட நம்ம சிலம்பத்தை பயிற்சி பண்ணி நம்மளோட உடல் வலிமையை தடப்படுத்திக்கலாம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் யாரெல்லாம் வாழ்வீச்சில் தேர்ச்சி பெற்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்டி வீரன், மாமன்னர் பூலித்தேவன், வீரமங்கை வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் இவங்கெல்லாம் வேல் வாழ்வீச்சில் நல்லா தேர்ச்சி பெற்றிருக்காங்க. வேல்கம்புல வெண்ணி காலடி, சின்னமலையான் காலடி, வீரத்தாய் குயிலி, வாளுக்குவேலி அம்பலம் இந்த சிற்றரசர்கள்லாம் வேல்கம்புல நல்லா தேர்ச்சி பெற்றிருக்காங்க. சுருள்வாளில் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் அவரோட தம்பி ஊமைத்துரை நல்லா சுருள்வாள் பயிற்சியில் நல்லா தேர்ச்சி பெற்றிருக்காரு. கத்தி கேடயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் அழகுமுத்துக்கோன் நல்லா கத்தி கேடயத்தில் நல்லா தேர்ச்சி பெற்று இருக்காங்க. வேல்கம்பு வளரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதுபாண்டிய சகோதரர்கள், சிவகங்கை பேரரசர்கள் நல்லா வளரி வேல்கம்புல நல்லா சிலம்பம் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல உள்ள ஒட்டு மொத்த நரம்பு மண்டலமும் தசை மண்டலமும் சீராக செயல்படுகிறது. ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், மூச்சு பயிற்சி நல்லாவே இருக்கும், ம மனசு வலிமையும் உடல் திடமையும் நல்லா ஆரோக்கியமாக எப்பவுமே நம்மளுக்கு இருக்கும் சிலம்பம் பண்ணுறதுனால. தற்காப்பு கலை இப்போ ரொம்ப முக்கியம் அப்படின்னு இப்போ யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தற்காப்பு கலை ரொம்ப முக்கியமாக இருக்குது நம்ம நாட்டில். தயவுசெய்து பெண்கள் எல்லாருமே எதனா ஒரு தற்காப்பு கலை கற்றுக்கோங்க. உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலாச்சும் உங்களுக்கு அந்த தற்காப்பு கலை உதவும். ஒரு கடந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி அரக்கோணத்தில் வந்து ஒரு சிறுமி, ஆறு ஆறாம் வகுப்பு படிக்கிற சிறுமியை வந்து கடத்த முயற்சிக்கிறாங்க ரெண்டு பேர் பெரியவங்க. அந்த சிறுமி என்ன பண்ணுதுன்னா, சிலம்பம் பயிற்சிக்கு போயிட்டு வந்த தன்னோட சிலம்ப கம்புனால வீச்சு முறை பண்ணி அந்த ரெண்டு பேரையும் அந்த இடத்துல இருந்து அடிச்சு சிலம்ப கம்பு இருந்து போட்டுட்டு அவங்க தப்பிச்சு போறாங்க. அந்த இடத்துல இருந்து தங்களை அவங்க காப்பாத்திக்கிறாங்க. இதே அவங்க கிட்ட சிலம்ப கம்பு இல்லை அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறிதான்.
அனைவருக்கும் சிலம்ப வணக்கம். என் பேர் மிருதுளா. நான் நாலு வருஷமாக சிலம்பம் கற்றுட்டு இருக்கிறேன். சிலம்பத்தில் வந்து எனக்கு அலங்கார சிலம்பம், தீச்சிலம்பம், single stick, double stick, Punjab ball, ஸ்டார்ன்ட்டு எல்லாமே தெரியும் எனக்கு.
என் பேர் குணயுக்தன். நான் நாலு வருஷமாக சிலம்பம் கற்றுக்கிறேன். நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் வரைக்கும் டோர்னமெண்ட் போயிருக்கேன். எனக்கு சுருள்வாள், டபுள் ஸ்டிக், பஞ்சாப் பால், ஸ்டார் எல்லாம் தெரியும்.
அனைவருக்கும் சிலம்ப வணக்கம். என் பேர் ஜானகிராமன். நான் வந்து ஆறு மாதமாக சிலம்பம் கற்றுக்கின்னு இருக்கேன்.
அனைவருக்கும் சிலம்பம் வணக்கம். என் பேர் தமிழரசி. நான் சின்ன வயசில் வந்து சிலம்பம் கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் கற்றுக்க முடியல. அதனால இப்போ வந்து கற்றுக்கணுன்ட்டு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒரு வருஷமாக கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ஜென்ரேஷன் கேர்ள்ஸ் வந்து ரீல்ஸ் பண்ணுறது, அவங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பாங்க. நீங்கள் வந்து சிலம்பத்து மேலே ஏன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது?
ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கேயுமே வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஸோ வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் தெரிஞ்சிட்டால் வெளியெலாம் ஸ்போர்ட்டிவாக அனுப்புறதுக்காக நான் வந்து கற்றுக்கணுன்னு ஃபஸ்ட்டு நினச்சி வந்தேன். அப்புறம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாத்தையும் தாண்டி இது ரொம்ப பிடிக்கும்.
கற்றுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்தது? சிலம்பம் கற்றுக்கிறதுக்கு அப்புறம் உங்கள் லைஃப் ஸ்டைல் இப்போ எப்படி இருக்குது?
வீட்டில் வந்து ஃபோன் நோண்டிகிட்டு இருந்தேன். இன்டோர் கேம்ஸ் நிறையா விளையாடினேன். அவுட்டோர் கேம்ஸ் எதுவுமே விளையாடாம இருந்தேன். வீட்டில் ஒரு சோம்பேறி மாதிரி இருந்தேன். சிலம்பம் கற்றுக்கிறதுனால இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன் நான். இப்போ எதனா எனக்கு ஒரு மனதைரியம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு.
இது எல்லாத்தையுமே நான் அவாய்ட் பண்ணிட்டேன்.
நீங்கள் வந்து ஏன் வந்து சிலம்பம் கற்றுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க? ஏன்னா வந்து எவ்வளோ ஸ்போர்ட்ஸ்லாம் இருக்குது, உங்களுக்கு வந்து சிலம்பத்து மேலே ஏன் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது?
இதுவா சிலம்பம் எனக்கு எப்படி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, இப்போ எங்கள் ஊர் சைடில் வந்து எல்லாருமே சிலம்பம் பண்ண மாட்டாங்க, குறிப்பிட்ட கேஸ்ட் மட்டும்தான் பண்ணுவாங்க. நானும் கேள்வி கேட்பேன் எங்கள் அப்பா கிட்ட, ஏன் அவங்க மட்டும் பண்ணுறாங்க, ஏன் நம்ம விளையாடக்கூடாதா அப்படின்னா, நம்மளுக்கு சொல்லித்தர ஆள் கிடையாது அப்படின்ட்டு. அதனால தான் எனக்கு சிலம்பத்தை நம்மளும் கற்றுக்கணும் அப்படின்ட்டு தான் நம்மளுக்கு அந்த ஆசையே ஃபஸ்ட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறது, சிலம்பம் இப்போ கற்றுக்கிறான் அப்படின்னா ஒன்று மாஸ்டரோட பையனாக இருப்பான், இல்லைன்னா பக்கத்து வீட்டு பையன் கற்றுக்கிறதுனால போயிட்டு நீயும் போயிட்டு கற்றுக்கோ அப்படிம்பா. இல்லைன்னா பேரண்ட்டால் கற்றுக்க முடியாது, சின்ன வயசில் ஆசை இருக்கும், அவங்களால கற்றுக்க முடியாது சிலம்பம். அதனால நம்ம தான் கற்றுக்க முடியல, நம்ம பையனாச்சும் கற்றுக்கணும் அப்படின்ட்டு நீனும் போயிட்டு கற்றுப்போனா இந்த மூணு விஷயத்துலையுமே நான் கிடையாது. ஏன்னா அப்பாவும் மாஸ்டர் கிடையாது, பக்கத்து வீட்டு பையன் யாரும் இது கிடையாது, எல்லாமே நம்மளா ஓனாவே நம்மளே தேடி தேடி எல்லா இடத்துலையும் அலைஞ்சு இந்த ஒரு அஞ்சு மாஸ்டர்கிட்ட நம்ம கற்றுக்கிட்டோம்.
சிலம்ப மாஸ்டராக இருக்கீங்க. சிலம்ப மாஸ்டராக இருக்கிறதுனால பாசிட்டிவாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கும். அதை நீங்கள் வந்து எப்படி ஃபீல் பண்ணுவீங்க ஒரு சிலம்ப மாஸ்டராக?
எப்படி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற போது அதை நம்ம கடமையை செஞ்சு தான் ஆகணும். காலையில் five thirty to seven o'clock class முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் ஸ்கூல் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் evening five thirty to six thirty ஒரு class, six thirty to seven thirty ஒரு கிளாஸு, அதுக்கப்புறம் தான் நம்ம வர மாதிரி இருக்கும். இது ரொட்டீனாக ஃபைவ் இயர்ஸாக போயின்னு இருக்குது. அப்படின்ற போது எதுவும் தெரியல.
கற்றுக் கொடுத்துட்ருக்கீங்க. ஏன் பசங்களுக்கு வந்து சிலம்பம் கற்றுக் கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக பசங்களுக்கு சிலம்பம் கொடுத்து கொடுத்து ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கேன். ஏன் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னா, இப்போ நான் சின்ன வயசில் இருக்கும்போது சிலம்பம் கிளாஸ் வந்து அவ்வளோவா இல்லை. ஒரு கிளாஸ் போகணுன்னாலே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போகிற தூரம் இருந்துச்சு, போயிட்டு கற்றுக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ இப்போ வந்து சிலம்பம் வந்து தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் சிலம்பம் இருக்குது. இப்போ நம்ம கற்றுக்கிட்ட கலையை அடுத்த ஜென்ரேஷனுக்கு எடுத்துகிட்டு போகணும், அதுதான் என்னோட முதல் தாட்டு. அதனால தான் இந்த கலையை நான் இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் எத்தனை வருஷமாக வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டு நீங்கள் எந்தெந்த மேட்ச் வந்து விளையாடி இருக்கீங்க?
நான் வந்து ஒரு பன்னெண்டு வருஷமாக சிலம்பம் கற்றுக்கிட்டு விளையாடி இருக்கேன். நான் வந்து open district, state, national, third national இதெல்லாம் ஆடி வின் பண்ணிருக்கேன். கவர்மெண்ட் மேட்ச்சு, சிஎம் ட்ராஃபியும் ஆடியிருக்கேன், ஆர்டிஎஸ் பிடிஎஸ் மேட்சும் ஆடியிருக்கேன்.
நீங்கள் சிலம்பம் கற்றுக்கிறதுனால என்ன பெனிஃபிட்?
நான் சிலம்பம் கற்றுக்கின கற்றுக்கிற காலத்தில் வந்து ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் காலேஜ் வரைக்கும் நான் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அந்த காலேஜ் முடிச்சுட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்க போது எங்கள் டீச்சர் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நீ ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனு, ஸ்போர்ட்ஸுக்குன்ட்டு தனி காலேஜ் இருக்குது, அங்கே போயிட்டு நீ படி, ஃபிசிக்கல் டீச்சராக ஆகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது மூலமாக நான் போயிட்டு தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில் சிலம்பம் சர்டிஃபிகேட்டை வச்சு நான் அந்த இது பிபெட் கோர்ஸ் முடிச்சுட்டு இப்போ டூ இயர்ஸாக பிடி மாஸ்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பதிவு மூலமாக சிலம்பத்தோட வரலாறு, பயன்கள், பெருமையை சொல்லியிருக்கோம். அடுத்த தலைமுறைக்கு சிலம்பக்கலையை எடுத்துகிட்டு போகணும். கற்போம் சிலம்பம், காப்போம் சிலம்பம்.